பத்ர் மைதானத்திலே நெற்றியை தரையில் வைத்துக் கொண்டு அல்லாஹும்ம யா ஹய்யு யா கய்யூம், ஹதீஸ்ல வருது, இந்த துஆ தான் ஓதுனாங்க. அல்லாஹும்ம யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம் சொல்லி சொல்லி அல்லாஹ்வை அழைத்து, யா அல்லாஹ் இந்த சின்ன படை கொஞ்சோண்டு இருக்குது, இந்த படை வீழ்ந்து விட்டால் உலகத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்வதற்கு ஆள் இருக்காது ரப்பே, நீ எப்படியாவது வெற்றியை கொடுத்து விடு, வெற்றி முகத்தை எங்களுக்கு காட்டிவிடு என்று அல்லாஹ்விடத்திலே கதறினார்கள், அழுதார்கள். எந்த அளவுக்கு. எனவே இன்னைக்கு வள வள தொலை தொலைலாம் பேச போறதில்லை, ரெண்டே செய்தி மட்டும் சொல்லிக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பத்ர் சஹாபாக்களுக்கு கொடுத்த அந்தஸ்து என்னன்றதை நம்ம விளங்கிக்கணும். அதனால தான் இந்த நாளில் சிறப்பாக சில விஷயங்களை செய்கிறோம். பத்ர் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்தஸ்து என்னன்றது விளங்கிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமும் பேசிட்டு இருந்தாங்க. வஹி கொண்டு வந்த பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமும் நபிகள் நாயகமும் பேசினாங்க. இப்ப ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், பத்ர் சஹாபாக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட அந்த சஹாபாக்களை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்கிற பொழுது அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எங்களில் அவர்கள் ஆக உயர்ந்தவர்கள், சஹாபாக்கள்ல ரொம்ப மேன்மையானவர்கள், அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரத்தை பெற்றவர்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நாங்களும் அப்படிதான் அப்படின்னாங்க. நாங்களும் அப்படிதான் சொன்ன உடனே ரசூலுல்லாவுக்கு அது அந்த வார்த்தை அதை முழு பொருளை எதிர்பார்த்தார்கள். அப்ப ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மலக்குகள் கோடி இருந்தாலும் பத்ர்ல சில மலக்குகள் அல்லாஹ் இறக்கினான், குறிப்பிட்ட சில மலக்குகளை இறக்கினான். அல்லாஹ் சொல்றான், பி தலாசத்தி ஆலாஃப் அவு பி ஹம்சத்தி ஆலாஃப், 5000 மலக்கு வந்தாங்க அல்லது 3000 மலக்கு வந்தாங்கன்றான். அந்த குறிப்பிட்ட பத்ரில் இறக்கப்பட்ட மலக்கு இருக்காங்களே, ஏனைய மலக்குகளை விட சிறந்தவங்க. ஏன்னா அவங்களுக்கும் பத்ரி என்ற பெயர் பொருந்தும். எனவே நான் உட்பட அந்த பத்ரில் கலந்து கொண்ட மலக்குகள் எல்லோருமே போற்றுதலுக்குரியவர்களாக அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக ஒரு செய்தி இருக்கிறது. அப்போ அல்லாஹ்விடத்திலும் அண்ணன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலும் பத்ர் சஹாபாக்களின் அந்தஸ்து, அதனுடைய உயர்வை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவேதான் உலகத்தில் யாருக்குமே சொல்லாத ஒரு வார்த்தையை பத்ர் சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அல்லாஹ் சொல்வதாக, யமலு மா ஷி'தும் வகத் கஃபர்து லக்கும். அல்லாஹ் சொன்னா, நீங்க விரும்பியதை செய்யுங்க. இந்த பத்ர்ல முடிச்சு வந்த உடனே இனிமேல் உங்கள் விருப்பம் எதுவோ அதுவெல்லாம் செய்யுங்கள், அல்லாஹ் உங்களை முழுவதுமாக மன்னித்து விட்டான் என்றார்கள். இந்த வார்த்தையை நமக்கு பார்த்து அல்லாஹ் சொல்லியிருந்தாலும் என்னெல்லாமோ செஞ்சிருப்போம் இல்லையா? ஆனா ஹஜ்ரத் பத்ர் சஹாபாக்கள் பெருமானாரின் இந்த வார்த்தை அல்லாஹ்வின் சொன்ன வார்த்தையாக இருந்தாலும் அவ்வளவு அப்பழுக்கற்றவர்களாக வாழ்ந்தார்கள். எனவேதான் சஹாபாக்கள்ல பத்ர் சஹாபி ஒருத்தவங்க வந்தாங்கன்னா எல்லாரும் அவங்களுக்காண்டி முன்னுரிமை கொடுப்பாங்க. இடத்துலையும் சரி, ஒரு இடத்துல இமாமத் செய்யணும், தொலை வைக்கணும், யாராவது பத்ரில் கலந்து கொண்டவங்க இருக்கிறீங்களான்னு கேட்பாங்க. அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள முதல்ல முன்னாடி அனுப்புவாங்க.
ஏதாவது ஒரு இடத்துல ஃபங்க்ஷன்னா முன்னாடி வந்து நிக்க சொல்லுவாங்க பத்ர் சஹாபாக்களை, முன்னாடி நின்னுங்க, ஏன்னா நீங்கெல்லாம் இந்த சமூகத்தின் ஆகச் சிறந்தவர்கள், போற்றுதலுக்குரியவர்கள் என்று சஹாபாக்கள் வட்டத்திலேயே அந்த 313 சஹாபாக்களுக்கும் சிறப்பு அந்தஸ்து இருந்தது. எனவே அந்த மாதிரியான சிறப்பிற்குரிய ஒரு பத்ர் நடந்த ஒரு நாளில் தான் நாம் ஒன்றிருக்கிறோம். அன்பர்களே, அல்லாஹ்வின் குதிரத்தையும் வல்லமையும் தெரிய வேண்டும் என்றால் பத்ரின் நிகழ்ச்சியை மொத்தமாக நாம் வாசிக்க வேண்டும். இன்னைக்கு ஒரு 10 நிமிஷத்துல மொத்தத்தையும் சொல்ல முடியாது. நிறைய நூல்கள் வந்திருக்கிறது தமிழிலே, நபிகள் நாயகத்தின் வரலாற்றை பேசக்கூடிய நூல்கள். அதிலே ஆதாரபூர்வமான பல செய்திகளை கொண்டுள்ள அர் ரஹீக் அல் மக்தூம் என்று சொல்லக்கூடிய நாயகத்தின் அந்த வரலாற்றை நீங்கள் எடுத்து பத்ர் யுத்தம் நடந்த அந்த பக்கங்களை மட்டும் படியுங்கள். கண்ணீர் தொட்டுத்தான் ஒவ்வொரு பக்கங்களையும் திருப்ப வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வின் பேர் அதிசயம் அத்தாட்சிகள் நிறைந்த ஒரு யுத்தம் தான் பத்ர். பொதுவாகவே யுத்தங்கள்னா 3 விதமா நடக்கும் உலகத்துல. ஒன்னு நாடு பிடிக்கிறதுக்கு, இன்னொன்னு தன்னுடைய வல்லமையை காட்டுறதுக்கு, இன்னொன்னு தற்காப்பு. இஸ்லாத்தை பொறுத்தவரை நடந்த யுத்தங்கள் எல்லாமே தற்காப்பு யுத்தம் தான். ஆனாலும் எண்ணிக்கையில ரொம்ப கம்மியா இருந்தாங்க சஹாபாக்கள் இல்லையா? 313 பேர் தான். அவங்க பார்த்தா எண்ணிக்கையில கூட, ஆயுதங்கள் சொல்லிக் கொள்ற அளவுக்கு எதுவுமே இல்லை. வெறும் உடைஞ்ச கத்தியையும் உடைந்த அந்த கவசங்களையும் தான் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா போர் பயிற்சி செஞ்சவங்கலாம் கிடையாது சஹாபாக்கள். பத்ர் சஹாபாக்கள் எங்க போய் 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 செஞ்சாங்க அப்படிலாம் இல்லை. ஆனா அவங்கள பார்த்தா நுட்பமான போரின் தந்திரங்களை தெரிந்தவர்கள். எல்லாத்துக்கும் மேல பட்டினியோட இருந்தாங்க. ரமதான் தான் நடந்திருக்கு. ரமதானிலே பசியோடு எப்போ நடந்தது வரலாறு சொல்லுகிறது. ரமதானில் 17ஆம் நாள் அதிகாலை ஃபஜருக்கு பின்னால் துவங்கியது. அந்த 17வது நாள் சஹர் செஞ்சாங்க சஹாபாக்கள், வெறும் பேரிச்ச மரத்தை வச்சுட்டு. நம்ம சர்வ சாதாரணமா நல்லா சாப்பிட்டுட்டு சஹர் செஞ்சுட்டு நம்ம தேவைக்கு 4 இடத்துல வெளியே சுத்திட்டு வந்தாலுமே கேகன்னு ஆகி போயிருது இல்லையா? வந்த உடனே ஒரு மாதிரி பரபரன்னு படபடன்னு வருது. ஆனா அவங்க பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு பசியோடு வயிறு ஒட்டி போய் இருக்கக்கூடிய நிலையிலே அல்லாவின் தூதருடைய கட்டளையை ஏற்று அல்லாவின் உத்தரவை ஏற்று களத்துல நின்னாங்க. இவ்வளவு மைனஸ் இருந்துச்சு அவங்கள்ட்ட, எல்லாமே பிளஸ்ஸா இருந்துச்சு. ஆனா ஒரே ஒரு பிளஸ் மட்டும் தான் சஹாபாக்கள் இருந்துச்சு. அந்த பிளஸ் தான் இறை நம்பிக்கை, அல்லாஹ்வின் மீது வைத்த அந்த ஆழமான ஈமான். அந்த ஈமான் ஒண்ணு இருந்துச்சு, இது போதும், மத்த எல்லாம் மைனஸ் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இந்த ஒன்னை வட்டி தூக்கி போட்டு பிளஸ் ஆக்கி எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்றத அல்லாஹு தாலா யுத்தம் நடைபெறுவதற்கு முன்பாகவே அந்த சஹாபாக்கள் காட்டினான். யுத்தம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பல வெற்றியின் முகத்தை அல்லாஹ் காண்பித்து கொடுத்தான். எப்படி போகுது ட்ராக்னு தெரியும் நமக்கு. ஏதாவது ஒரு விஷயத்தை துவங்கும் பொழுது இது இப்படிதான் போய் முடியும்ன்றத ஒரு அனுமானம் செய்து விடுவோம். அப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இந்த நிகழ்வினுடைய முதல் நாளிலேயே அனுமானிக்கிற அளவுக்கு அல்லாஹு தஆலா சில ஏற்பாடுகளை செய்து கொடுத்தான். அந்த ஏற்பாட்டுல ஒன்னை மட்டும் சொல்றேன். எங்காவது நம்ம பரபரப்பா கிளம்புறோம், நாளைக்கு கிளம்பணும்னு வச்சுங்களேன், இன்னைக்கு ராத்திரி எப்படி இருக்கும்?
ஹஜ்ஜிக்கு போனோம் வச்சுக்கங்க, உம்ராவுக்கு கிளம்புறோம், அல்லது நாளைக்கு நம்ம வீட்டுல கல்யாணம், நம்ம பிள்ளை கல்யாணம், இன்னைக்கு ராத்திரி தூக்கம் வருமா? என்னதான் உயர்தரமான படுக்கைகளாக இருந்தாலும் நாளைக்கு எப்படி நிகழ்ச்சி நிரசல்த்த போறோம்னு தெரியலையே அப்படின்னு சிந்தனை ஓடிட்டே இருக்கும். அல்லது இப்படி வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு பயம், நாளைக்கு உங்களுக்கு ஒரு மேஜர் ஆபரேஷன், ஒரு பெரிய ஒரு வைத்தியம் இருக்கிறது, நைட்டு உறக்கம் வருமா? அங்க போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடந்தாலும் திரும்பி திரும்பி படுக்கவே வராது. ஆனா சஹாபாக்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், பத்ர்ல யுகஷீக்கும் நுஆஸ் தான் அல்லாஹ். சஹாபாக்களுக்கு முந்தின நாள் ராத்திரி நல்லா தூங்குனாங்க, நிம்மதியா தூங்குனாங்க. எப்படிங்க தூக்கம் வந்துச்சு? அல்லாஹ் தூங்க வச்சான். இந்த நிகழ்ச்சியிலிருந்து இன்னைக்கு ஆய்வு சொல்லுகிறது, ஒரு மனிதருடைய ஸ்ட்ரெஸ்ஸை, மன அழுத்தத்தை, ஒரு விதமான இறுக்கத்தை குறைக்க வேண்டும் என்றால் முதல்ல செய்யறது தூங்கணும். நீங்க தூங்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் குறைஞ்சிரும். நீங்க சைக்காலஜி ரீதியா பாருங்க, ஏதாவது உடல் மன ரீதியான பாதிப்பு ஏற்பட்டால் மருத்துவர்கள் என்ன தருவார்கள் தெரியுமா? என்ன டோசேஜ் அதிகம் கொடுப்பாங்க? தூங்குறதுக்குரிய மருந்து மாத்திரை கொடுப்பாங்க. நல்லா தூங்கினாலே சரியாயிடும். இந்த நல்லா தூக்கத்தை பத்ர் நடைபெறதுக்கு முன்னா அல்லாஹ் தஆலா கொடுத்தான். எதிரிகள்லாம் திகைத்து போனார்கள், நாளைக்கு யுத்தம் இருக்குது, இவ்வளவு கம்மியா இருக்காங்க, எந்த பலமும் இல்லை, இப்படி தூங்குறாங்களே அப்படின்னு நினைச்சாங்க. இது அல்லாஹ் கொடுத்தது. அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இதை கொடுத்து அல்லாஹ் மறைமுகமாக சொல்கிறான், பயப்பட வேண்டாம், எண்ணிக்கையில் குறைவு, ஆயுதத்தில் குறைவு, பலவீனம் வேண்டாம், உங்களுக்கு இறை நம்பிக்கை நிறைவாக இருக்கிறது, உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதை அல்லாஹ் சொன்னான். இப்படி பல விஷயங்களை அல்லாஹ் காண்பித்தான். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை நாயகம், நாயகத்தும் அல்லாஹ்வின் நெருங்கிய தூதராக இருந்தாலும் அன்னைக்கு ராத்திரி முழுக்க, இந்த ராத்திரி தான், இந்த 17வது இரவு முழுக்க பத்ர் மைதானத்திலே நெற்றியை தரையில் வைத்துக் கொண்டு அல்லாஹும்ம யா ஹய்யு யா கய்யூம், ஹதீஸ்ல வருது, இந்த துஆ தான் ஓதுனாங்க. அல்லாஹும்ம யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம் சொல்லி சொல்லி அல்லாஹ்வை அழைத்து, யா அல்லாஹ் இந்த சின்ன படை கொஞ்சோண்டு இருக்குது, இந்த படை வீழ்ந்து விட்டால் உலகத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்வதற்கு ஆள் இருக்காது ரப்பே, நீ எப்படியாவது வெற்றியை கொடுத்து விடு, வெற்றி முகத்தை எங்களுக்கு காட்டிவிடு என்று அல்லாஹ்விடத்திலே கதறினார்கள், அழுதார்கள். எந்த அளவுக்கு அபூபக்கர் நாயகம் வந்து சொன்னாங்க, யார சொல்லா உங்களை அல்லாஹ் விடமாட்டான், கைவிட மாட்டான், நீங்க இவ்வளவு கவலைப்படாதீங்க, நிச்சயம் அல்லாஹ் உதவி செய்வான். நாங்க என்னதான் இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நான் கோரிக்கையின் மூலமாக, பிரார்த்தனையின் மூலமாக வைக்க வேண்டுமே. எவ்வளவுதான் நாம் முன்னெடுப்புகள் எடுத்தாலும் இந்த துவா என்பது மிகப்பெரிய விஷயமாச்சே என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். நாயகத்தின் துவாவின் பரக்கத்தான் மலக்குமார்களை கொண்டு வந்தது. மலக்குமார்கள் உதவி செய்தார்கள். மலக்குமார்களினுடைய மிகப்பெரிய ஒத்துழைப்பு பதிலிலே இருந்தது. சஹாபாக்கள் திகைக்கும் அளவிற்கு மலக்குகளை அல்லாஹ் இறக்கினான். சில சஹாபாக்கள் பத்ர் யுத்தம் முடிஞ்சோன்னு சொல்றாங்க, நாங்க ஒருத்தர் துரத்திக்கிட்டு போனோம், பின்னாலிருந்து யாரோ துரத்து விடாத விடாதன்னு சத்தம் கேட்டுச்சு, திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. ஒருத்தர்ட்ட போய் நெருங்கி அவரை தாக்கலாம் என்று போனோம், ஆனால் பக்கத்துல போனா வேற யாரோ அவரை தாக்குற மாதிரி இருக்குது, நாங்க கையவே தூக்கல. அதற்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதுதான் மலக்குகள் என்றார்கள். இப்படி மலக்குகளின் நேரடி உதவியை பார்த்த கூட்டம் தான் பத்ர் சஹாபாக்கள். 313 சஹாபாக்கள். இன்னைக்கு மக்காவுக்கு எல்லாரும் ஹஜ்ஜிக்கு போறாங்க, உம்ராவுக்கு போறாங்க. மக்காவுக்கு போறோம், காபாவை சந்திக்கிறோம், தரிசிக்கிறோம்.
ஹஜ்ஜிக்கு போனா அரஃபா, மினா, முஸ்தலிஃபாலாம் போறோம். அதெல்லாம் வரலாற்று சிறப்பு மிக்க முக்கியமான நாயகம் சொல்லிக் கொடுத்த ஹஜ்ஜினுடைய கிரியைகள் நடைபெறக்கூடிய இடம். மதீனாவுக்கு போற ரசூலுல்லாஹ்வுடைய ஜியாரத்துக்கு போறோம். நிறைய பேர் போன உடனே பத்ர் நடந்த யுத்தத்துக்கும் போயிட்டு வராங்க. எதுக்கு தெரியுமா? அந்த 14 சஹாபாக்கள் அங்கே அடங்கி இருக்கிறார்கள். அவர்களின் ஆத்மா அங்கே தான் இருக்கிறது. அந்த பரக்கத்தான மண் அது. அவர்கள் நின்று இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி ஏதோ ஒரு சின்ன ஒரு நன்றி கடனை வெளிப்படுத்த தான் அங்கே போவார்.